உன் பிரார்த்தனை அமைதியாக இருந்தாலும் நான் அதை தெளிவாகக் கேட்கிறேன் என்று கர்த்தர் இயேசு சொல்கிறான். என் பிள்ளையே, நீ உன் இருதயத்தின் ஆழத்தில் ஒளித்து வைத்திருக்கும் சொற்களையும் நான் ஆராய்கிறேன். உன் உதடுகள் குலுங்காமல் இருந்தாலும் உன் ஆத்துமாவின் அழுகையை நான் உணர்கிறேன். இரவு நீண்டதாகத் தோன்றியாலும் உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் சேமிக்கப்படுகிறது. நம்பிக்கை குறைந்து போன நேரங்களிலும் என்மேல் வைத்த சிறிய நம்பிக்கை கூட எனக்கு விலைமதிப்பானது. உன்னை விட்டு விலகியதாக நான் ஒருநாளும் எண்ணாதே. நீ அழைக்கும் முன்கூட நான் உன் அருகில் நிற்கின்றேன். உன் சுவாசத்தின் நடுக்கத்திலும் நான் உன்னைத் தாங்குகிறேன். உன் மனம் உடைந்திருந்தால் அதை நான் மெதுவாக சேர்த்து ஆற்றுகிறேன். நான் தரும் அமைதி உலகம் தரும் அமைதியல்ல. அது உன் உள்ளத்தை குளிர்வித்து உன் பயங்களை அடக்குகிறது. என் குரலை நீ கேட்டிடாத போதும் எனது கை உன்னை வழிநடத்திறது. என்மேல் ஓய்ந்திரு. நான் உன் பிரார்த்தனையை பதிலளிக்கத் தாமதிப்பேன் என்றாலும் ஒருபோதும் மறக்க மாட்டேன்.